எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நிஃப்டியை பொறுத்த வரையும் லைட்டாக நெகட்டிவ் ஓப்பனிங் தான் இருந்துச்சு மார்க்கெட்டு. ஒரு முப்பது பாயிண்ட் நாற்பது பாயிண்ட்டு கிட்ட. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே நல்ல டவுன் வந்துருச்சு. ஒரு one eighty points two hundred points கிட்ட டவுன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பத்தரை மணிக்கு மேலே மார்க்கெட் ஃபுல்லாக கன்சாலிடேஷன் தான், ரேஞ்ச் பவுண்டில் கன்சாலிடேட் ஆகி தான் இருந்துச்சு. பெரிய வாலட்டாலிட்டிலாம் எதுவும் இல்லை செகண்ட் ஹாஃபில். ஏன்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு ஃபால் ஆச்சு, அதுக்கப்புறம் மார்க்கெட் அப்படியே நின்றுருச்சு. நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி, பேங்க் நிஃப்டியும் அதே தான், இனிஷியலாக ஒரு ஃபால் ஆச்சு. பட் பேங்க் நிஃப்டி ரிகவரி கொடுத்துருச்சு, பெரிய ஃபால் கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஓப்பனிங்கை கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஓப்பன் ஆன இடத்துலேயே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. பட் நிஃப்டி அந்த மாதிரி இல்லை. ரீசெண்ட் டேஸில் பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டியோட பேங்க் நிஃப்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒரு லெவலில் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் ஆல்மோஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் கிட்ட டவுனில் இருந்துச்சு. But bank Nifty zero point three ஃபைவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது நிஃப்டியோட கம்பேர் பண்ணும்போது. இன்றைக்கி இந்தியா விக்ஸு எதுக்கு ஏறிச்சுன்னு தெரியல, காலிலேருந்து அப்படியே ஏறின இந்தியா விக்ஸு ஏறியே தான் இருக்குது. ஒன்றும் பெருசாக இறங்குன மாதிரி தெரியல. இதே ஆறு ஏழு பர்சன்டேஜ் காலையே ஏறிடுச்சு, அது இறங்கவே இல்லை ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா. நெக்ஸ்ட்டு ஸ்டேடல் ப்ரைஸு, நிஃப்டியோட ஸ்டேடல் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஓப்பன் ஆச்சு. இனிஷியலாக ஒரு நல்ல டவுன் போச்சு, பட் இமீடியட்டாக ஸ்பைக் ஆயிருச்சு. அப்படி இப்படி டே ஃபுல்லாக அப்பு டவுன் அப்பு டவுனுன்னு ஏதோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா லைக் நிஃப்டியோட சார்ட்டு எப்படி இருக்குதோ அந்த மாதிரி தான் ப்ரீமியம்ஸும் இருக்குது, ஏடிஎம் சார்ட்டும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்பைக் இன்றைக்கி. சும்மா மார்க்கெட்டு ப்ரீமியம் ஸ்பைக் ஆகிட்டே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏடிஎம் ஏடிஎம்மோட ப்ரைஸு ஸ்பைக் ஆகிட்டே தான் இருந்துச்சு. கடைசியில் ஓரளவுக்கு டீசென்ட்டு. இதே தான் சென்செக்ஸ்லேயும், அங்கேயும் சென்செக்ஸ்லேயும் இனிஷியலாக ஒரு டவுன் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஸ்பைக் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. சென்செக்ஸ் ஆக்சுவலாக சொல்லணும்னா பன்னெண்டரை மணிக்கு மேலே டிகே ஆகலை. ஈவன் நிஃப்டி கூட பன்னெண்டரை மணிக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக டிகே ஆயிருந்துச்சு. பட் சென்செக்ஸ் அதே வேவ் லென்த்லேயே அப்படியே தள்ளாடிக்கிட்டே தான் இருந்துச்சு, ஒன்றும் பெருசாக நடக்கலை. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனு, நம்மளோட பொசிஷன் ஆக்சுவல் பொசிஷன் எல்லாருக்குமே தெரியும். நான் எடுத்திருந்தது என்ன அப்படின்னா Sensex one is to three எடுத்திருந்தேன். சென்செக்ஸ் நிஃப்டி சென்செக்ஸில் நான் செல் பண்ண ஸ்ட்ரைக் வந்து எழுபத்தெட்டு அறுநூறு, பை பண்ண நிஃப்டியில் ஸ்ட்ரைக் வந்து இருபத்தி மூணு எட்நூறு. நான் வந்து ஃப்ரைடே வீடியோ போடல, பட் அப்டேட் பண்ணியிருந்தேன். என்னோட எயிட் ஹண்ட்ரட் குவான்டிட்டியை நான் டூ ஹண்ட்ரட் குவான்டிட்டியை ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். So eight hundred two thousand four ஹண்ட்ரட்னு by பண்ணி வச்சுருந்தேன், செல் பண்ணிவிட்டு. அதில் எயிட் ஹண்ட்ரடில் டூ ஹண்ட்ரடை நான் அன்றைக்கி ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சிக்ஸ் ஹண்ட்ரட் பெண்டிங் குவான்டிட்டியில் ஆல்மோஸ்ட்டு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் தள்ளி ஸ்ட்ரைக்ஸை கீழே இறக்கி வச்சுருந்தேன். சம்திங் செவன்ட்டி செவன் செவன் ஹண்ட்ரடை செல் பண்ணிவிட்டு பையிங் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரடை பை பண்ணி வச்சுருந்தேன் நிஃப்டியில். இந்த ஸ்ட்ரைக்ஸ் தான் வச்சுருந்தேன். ஸோ பாதி பாதி குவான்டிட்டி வச்சுருந்தேன். பட் இன்றைக்கி காலைல என்ன பண்ணேன் அப்படின்னா செவன்ட்டி செவன் செ செவன் தௌ செவன் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கை க்ளோஸ் பண்ணிட்டு செவன்ட்டி செவன் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்குக்கு மூவ் பண்ணேன். பட் அது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து கிடையாது. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு காலையிலேயே நல்ல ப்ராஃபிட் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் எயிட்டி கே கிட்ட, எயிட்டி எயிட்டி ஃபைவ் கே கிட்ட ப்ராஃபிட் வந்துச்சு. நான் கண்டிப்பாக அதை க்ளோஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். கடைசியாக என்ன ஆச்சுன்னா ஒரு அறுபது கே கிட்ட ப்ராஃபிட் வந்துச்சு. ஸோ காலைல ஆல்மோஸ்ட் எனக்கு லைக் இங்கே எயிட்டீன் கே டுவெண்ட்டி கே வரையும் ஓப்பனிங்லேயே காமிச்சிட்டு இருந்துச்சு. ஒழுங்காக அதை எடுத்துக்கிட்டு ஓடி இருக்கலாம். பட் இருந்தாலும் பொசிஷனை வெயிட் பண்ணி நான் லாஸ் எக்ஸ்ட்ரா தான் பண்ணேன். ஏன்னா கொஞ்சம் மார்க்கெட்டோட டெல்டா மூவ் எல்லாமே இதுவானனால எனக்கு பெரிய ப்ராஃபிட் வரல. பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா நான் வச்சுருந்த ஃபஸ்ட்டு போட்ட strike seventy eight six hundred வந்து ஆல்மோஸ்ட் காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு வந்துருச்சு அந்த த்ரீ ஹண்ட்ரட் குவான்டிட்டி. அதுதான் பிரச்சனை. பட்டு காஸ்ட் டு காஸ்ட் வந்தாலும் ஆல்ரெடி பாதி குவான்டிட்டியை நான் வெள்ளிக்கிழமையை புக் பண்ணிட்டேன். அதில் கொஞ்சம் ப்ராஃபிட் தான் புக் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்ட்ரைக்கும் பெருசாக ப்ராஃபிட் வரல. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு இதில் சின்ன ப்ராஃபிட் தான் வந்துச்சு. இந்த செவன்ட்டி செவன் செவன் ஹண்ட்ரடில் புக் பண்ண ப்ராஃபிட்டை பாதி ப்ராஃபிட்டை செவன்ட்டி செவன் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணி விட்டுட்டேன். மூவ் பண்ணி விட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நான் எக்ஸ்ட்ரா செல்லிங்லாம் கொஞ்சம் கால் சைடில் பண்ணேன் இன்றைக்கி. பட் மார்க்கெட்டு செகண்ட் ஹாஃபில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆனதில் லைட்டாக ரொம்ப கூட ரிவர்ஸ் ஆகலை. இத்தனைக்கும் நிஃப்டி ஐம்பது பாயிண்ட்டு, சென்செக்ஸ் ஒரு நூற்றம்பது பாயிண்ட் தான் ரிகவரி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அதில் கொஞ்சம் லாஸ் பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். பட் தேவையில்லாமல் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா செல்லிங்லாம் தேவையில்லாத இல்லாத செல்லிங் தான். But still okay. First week இந்த பொசிஷன் எடுத்து ஓரளவுக்கு டீசெண்டாக ஒரு அறுபதாயிரரூவா ப்ராஃபிட் வந்துச்சு ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா. பட் உங்களுக்கு இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னா இதுதான் நான் எடுத்த பொசிஷனு. நான் ஆக்சுவலாக இதுக்கான சார்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பை பண்ணது வந்து ஃபஸ்ட்டு நிஃப்டி நிஃப்டியில் தான் இருபத்தி மூணு எட்நூறு பை பண்ணியிருந்தோம், காலும் போட்டோம். அதே மாதிரி சென்செக்ஸில் தான் நம்ம இருபத்தி மூணு சாரி எழுபத்தெட்டு அறநூறை செல் பண்ணியிருந்தோம். கரெக்டாக சொல்லணும்னா எழுபத்தெட்டு அறநூறு தானே, ஆ எழுபத்தெட்டு அறநூறு. ஸோ எழுபத்தெட்டு அறநூறை செல் பண்ணியிருந்தோம். இதோட கிராஃப் பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி வரையும் கொடுத்துருக்கேன். அஞ்சாந்தேதி வந்து புதன்கிழமை, நம்ம புதன்கிழமை அன்றைக்கி தான் எடுத்தோம். ஸோ புதன்கிழமையிலேருந்து கிராஃபை கொடுத்துருக்கேன். ஸோ புதன்கிழமை அன்றைக்கி நிஃப்டி வந்து ப்ளூ கலர் லைனு. நிஃப்டியை பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நானூற்றி பன்னெண்டு ரூபா கிட்ட ப்ரைஸ் இருந்துச்சு. ஸ்டேடல் ஸ்டேடல் ப்ரைஸ்ன்றதோட அந்த அந்த ஸ்ட்ரைக்கோட ப்ரைஸ் வந்து அவ்வளோதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே இருக்க சென்செக்ஸில் ஆயிரத்தி இரநூறுவா இருந்துச்சு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நிஃப்டி வந்து த்ரீ டைம்ஸ்னு கேல்குலேட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ அப்படின்னும் போது நானூறு இன்ட்டு மூணு சம்திங் ஆயிரத்தி இரநூறு அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் கொஞ்சம் இது பன்னெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கனால பன்னெண்டு இன்ட்டு மூணு போடும்போது முப்பத்தாறு ரூபா வந்துடும். ஸோ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு ரூபா பே பண்ணியிருப்பேன். ஏன்னா நிஃப்டியை பை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த முப்பத்தாறு ரூபா கிட்ட நான் வந்து கிரெடிட் கொடுத்துருப்பேன், சாரி டெபிட் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த டெபிட் தான் இங்கே நம்ம பொசிஷனில் என்ட்ரி பண்ணும்போது முப்பத்தாறு ரூபா இருந்துச்சு. அந்த டைமில் வந்து பொசி மார்க்கெட் எங்கே இருந்துச்சுன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி இருபதுல இருந்துச்சு. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முதல் நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக மைனஸில் போச்சு. ஏன்னா டெபிட் முப்பது ரூபாலேருந்து இருபத்தி மூணு ரூபாய்க்கு போயிருச்சு. அப்போனா நம்ம லாஸில் இருந்திருப்போம். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி காலைல ஓப்பனிங்கில் காஸ்ட் டு காஸ்ட்டில் ஓப்பன் ஆகி அடுத் அன்றைக்கி வந்து லைட்டாக ஒரு ப்ராஃபிட் இருந்துச்சு. ஸோ முதல் நாள் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடும்போது பதினாலாயிரரூவா எம்டிஎம் லாஸ்னு போட்டிருப்பேன். ஸோ அது வந்து இந்த பாயிண்ட்டு முப்பத்தாறில் க்ளோஸ் ஓப்பன் ஆகி இருபத்தி மூணில் க்ளோஸ் ஆனதுனால பதினாறாயிரம் சாரி பதினாலாயிரரூவா பதிமூணாயிரரூவா நான் எம்டிஎம் லாஸ் போட்டிருப்பேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா எம்டிஎம் ப்ராஃபிட் போட்டிருப்பேன். ஏன்னா முப்பத்தஞ்சுலேயே திரும்பி ப்ரீமியம் ஓப்பன் ஆகி டெபிட்டில் முப்பத்தி ஒம்பது டெபிட்டுக்கு போயிருச்சு. ஸோ அப்படின்னு ஆல்மோஸ்ட் ஒரு நாலு பாயிண்ட் கிட்ட ப்ராஃபிட்டு. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு கிட்ட ஓப்பன் ஆன பொசிஷனு அதே ப்ரைஸ்லேயே திரும்பி காஸ்ட் டு காஸ்ட்லேயே தான் அன்றைக்கி வந்து ஆர்பிஐ மீட்டிங் அன்றைக்கி ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆனோடனையும் மீட்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க நடக்க மார்க்கெட் பதினோரு மணிக்கெலாம் ஒன் ஒன் செவன் பாயிண்ட்ஸ் கிட்ட கிரெடிட் வந்துருச்சு. எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டீசெண்டான கிரெடிட் வந்துருச்சு. அதில் நான் பாதி அன்றைக்கி புக் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைக்ஸை மூவ் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் அன்றைக்கி பண்ணது இந்த இடத்துல தான் ஆல்மோஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து கடைசி நாள் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தஞ்சு ரூபா கிட்ட டெபிட் இருந்துச்சு. பட் எண்ட் ஆஃப் the டேயில் ஐம்பத்தி ஏழு ரூபா டெபிட். ஸோ பொசிஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஸ்டில் இந்த பொசிஷன் ப்ராஃபிட்டில் தான் இருக்கணும் according to the calculation. Sorry, இந்த பொசிஷன் வந்து இப்போ லாஸ்ட்டில் இருக்கும், ப்ராஃபிட்டில் இருக்காதா? சாரி, டெபிட் அதிகமாக இருக்குது, ஸ்டில் ப்ராஃபிட்டில் தான் இருக்கும் இந்த பொசிஷன். ஈவன் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எங்கே ட்ராவல் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இருபத்தி மூணு எட்நூற்றி இருபதுல இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு எங்கே க்ளோஸ் ஆகிருக்குன்னா இருபத்தி மூணு நானூற்றி ஐம்பத்தாறில் க்ளோஸ் ஆகிருக்கு. அப்படி இப்படி பார்த்தா கூட முந்நூற்றி எவ்வளோ பாயிண்ட்டு, முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் மூவ் ஆயிருக்கு. முந்நூறுன்றதோட முந்நூற்றம்பதுக்கு மேலே முந்நூற்றி எழுபது பாயிண்ட்டு மூவ் ஆயிருக்கு. ஸோ முந்நூற்றி எழுபது பாயிண்ட் இது மூவ் ஆயிருக்குன்னா சென்செக்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி நூறு பாயிண்ட்டு கிட்ட மூவ் ஆயிருக்கும். ஸோ ஆயிரத்தி நூறு பாயிண்ட்டு மூவ் ஆயும் பொசிஷன் ஸ்டில் ப்ராஃபிட்டில் தான் இருக்குது. ஒன்றும் பெரிய பிரச்சனை வரல. பட்டு ஏன் ப்ராஃபிட் பெருசாக வரலன்னா ஒரே ஒரு ரீசன் தான். யூஸ்வலாக வந்து சென்செக்ஸ் ப்ரீமியம் வந்து இன்றைக்கி ஒரு ஐநூறுரூபா கிட்ட க்ளோஸ் ஆகும். ஸோ ஐநூற்றம்பது ரூபா அப்படி கிட்ட க்ளோஸ் ஆகும், இல்லைனா ஐநூறுரூவாவில் தான் க்ளோஸ் ஆகும் எக்ஸ்பைரிக்கு முன்னாடி நாள். பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமாக க்ளோஸ் ஆனதுனால ப்ரீமியம் வந்து ப்ராஃபிட் பெருசாக வரல. வேறு ஒன்றும் கிடையாது. நாளைக்கு இந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா நிறைய ப்ராஃபிட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் லாஸ்ட் வீக் மாதிரி மார்க்கெட் மூவ் ஆயிருச்சுன்னா ரொம்பவே ரிஸ்க் ஆகிடும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன் இந்த பொசிஷனை செகண்ட் ஹாஃபில் ஹோல்டு பண்ணுறது, மண்டேக்கு மேலே ஹோல்டு பண்ணுறது ரொம்ப அன்வான்டு தான். ஏன்னா ஒ ஒரு வழியாக மார்க்கெட்டு ஏதாவது நம்மளுக்கு ஆப்போசிட்டாக போயிருச்சு அப்படின்னா, இன்றைக்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் போச்சு. பட்டு ஸ்டில் இருந்தாலும் ஓரளவுக்கு ஓகே. பட் இதை மண்டேக்கு ஃபஸ்ட் ஹாஃபுக்கு மேலே ஓ ஹோல்டு பண்ணுறது ரிஸ்க்கு. பெஸ்ட்டு வந்து ஃப்ரைடே க்ளோஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ இதுதான் இந்த பொசிஷன். இப்படி தான் இந்த வீக்கு ட்ராவல் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் வீக்கு பார்ப்போம். நாளைக்கு ஏதாவது சிம்பிள் ட்ரேட் எதாவது பண்ணுவோம். நான் இந்த ஒரே ஒரு பொசிஷன் மட்டும் சும்மா ஹோல்டு பண்ணியிருக்கேன். கம்ப்ளீட்டாக எட்ஜு வச்சுருக்கேன். கம்ப்ளீட்டாக சொல்ல முடியாது, ஒரு பாதி எட்ஜு வச்சுருக்கேன். பட்டு நோஷனல் காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொசிஷனோட வேல்யூ ஒன்று தான். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட கிரெடிட் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அதே ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன். இது நாளைக்கு ஜீரோ ஆயிடுச்சுன்னா இதில் ஒரு மூவாயிரரூவா நாலாயிரரூவா வரும். வேறு ஒன்றும் கிடையாது. சும்மா ஏதாவது ப்ரோக்கரேஜுக்கு யூஸ் ஆகும். மேபி நாளைக்கு ஏதாவது ரேஷியோ கீஷியோ ஏதாவது போட்டு டைம் பாஸ் பண்ண வேண்டியதான் இன்ட்ராடே. திரும்பி புதன்கிழமை பொசிஷன் எடுத்துக்கலான்ற ஐடியாவில் தான் இருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்படி தான் இந்த வாரம் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.